அதாவது lucky mobile number choose பண்றது எப்படின்றதான் நான் ஒரு சிம்பிளா ஒரு விஷயங்கள் நான் சொல்றேன். இல்ல நிறைய விஷயங்கள்லாம் இருக்கு, இந்த பதிவு எல்லா விஷயம் அடக்கி விட முடியாது. நம்ம காலையில எழுந்ததுல இருந்து நம்ம ஒவ்வொரு விஷயமும் வந்து நம்பர் தான். ஒரு டைம் பார்க்கறதுல இருந்து, நம்மளோட ஏடிஎம் பின் நம்பர்ல இருந்து, நம்மளோட மொபைல் நம்பர்ல இருந்து, இது போல இன்னும் ஆதார் கார்டு நம்பர்ல இருந்து, பேங்க் பாஸ்போர்ட் பாஸ்புக் நம்பர்ல இருந்து நிறைய விஷயங்கள்லாம் நம்பர்ஸ் தான் அடங்கி என்பது இருக்கு. அதாவது அப்படிப்பட்ட நம்பர் என்பது நம்மளுடைய லைஃபுக்கும் நிறைய விதமான ஒரு தொடர்புகள் என்பது இருக்கு. அதுல பர்டிகுலரா இந்த மொபைல் நம்பர் என்பது நம்மளுடைய வாழ்க்கைய பல விஷயங்களை வந்து தொடர்பு பெற்றிருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. ஏன்னா நம்மளோட பர்சனல் யூஸுக்கு, நம்மளுடைய பிசினஸ்க்கு எல்லாத்துக்குமே இந்த மொபைல் நம்பர் தான் பயன்படக்கூடிய விஷயமா இருக்கு. அதிர்ஷ்டமில்லாத ஒரு மொபைல் நம்பரை உங்களுக்கு வந்து கனெக்ட் உங்களுக்கு எடுத்துட்டீங்கன்னா நிறைய விதமான பிரச்சனையை ஃபேஸ் பண்றதை பார்த்துட்டு இருக்கேன். அப்படிப்பட்ட மொபைல் நம்பர் சூஸ் பண்ணும்போது என்னென்ன விஷயங்கள் கவனமா பார்க்கணும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய டேட் ஆஃப் பர்த். எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஒன்னு ஒன்னு ரெண்டாயிரம் சொல்லி உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் இருக்குன்னு பாத்துங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், இதை டோட்டலா கூட்டி பாருங்க, டூ ஃபோர் ஃபோர் வருதுங்களா? இப்ப இந்த நாலாம் நம்பர் என்பது ராகுடைய நம்பர். இந்த நம்பருக்கு வந்து பாத்தீங்கன்னா நட்பு, சமம், பகை சொல்லி மூன்று விஷயங்கள் என்பது இருக்கு. நட்பு, சமம், பகைன்னு சொல்லி மூன்று விஷயங்கள் என்பது இருக்கு. இப்ப நாலாம் நம்பருக்கு ஆறு, ஏழு, எட்டு, மூணு, ஐந்து என்பது சம எண்களாக வரும். அதே போல ஒன்னு, ரெண்டு, ஒன்பது என்பது பகை எண்களாக வரும். இப்படி நம்ம எடுத்துக்கிட்டு என்ன பண்ணணும்னா இந்த நம்பருக்கு உண்டான பிளானட்ஸையும் நம்ம எழுதிக்கணும். ஆறுக்கு வந்து சுக்கிரன், ஏழுக்கு வந்து கேது, எட்டுக்கு வந்து சனி, மூணுக்கு வந்து குரு, இந்த அஞ்சுக்கு வந்து புதன். இந்த கிரகத்தை நம்ம வந்து பார்க்க வேண்டியது இருக்கும். இந்த கிரகத்தை பார்த்து இந்த கிரகம் உங்களுடைய ஜாதக தனிப்பட்ட ஜாதகத்துல எப்படி இருக்குன்னு நம்ம வந்து செக் பண்ணணும். செக் பண்ணிட்டு சப்போஸ் உங்களுடைய ஜாதகத்துல இந்த குறிப்பிட்ட கிரகங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா குரு நல்லா இருக்கு, புதன் நல்லா இருக்கு, கேது நல்லா இருக்கு, சுக்கிரன் நல்லா இருக்குன்னு வச்சுங்க. இந்த நம்பர் தான் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எல்லா வகையிலும் நல்லா யோகமான நம்பர் அப்படின்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். அப்ப மூணு, அஞ்சு, ஏழு, ஆறு. அப்ப நம்ம ஒரு பத்து நம்பர் நம்ம வந்து தேர்வு செய்யறோம்னா அந்த ஒன்னாவது நம்பரும் பத்தாவது நம்பரும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான விஷயம். அதுக்கப்புறம் டோட்டலா நம்ம வந்து கூட்டி பார்க்கணும். இந்த விஷயமும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம். அப்ப நம்ம ஸ்டார்டிங் நம்பர்ல எது நம்ம வரலாம்? இந்தியால வந்து பாத்தீங்கன்னா ஏழுல வரலாம், ஆறுல வரலாம். அப்ப ஆறாம் நம்பரும் ஏழாம் நம்பரும் ஸ்டார்டிங்ல வர வேண்டியது இருக்கும். ஆனா முடியக்கூடிய நம்பர் மூணு, அஞ்சு, ஆறு, ஏழு எப்படி வேணா முடியலாம். டோட்டல் நம்பர் இருக்குல்ல, அதுவும் வந்து பாத்தீங்கன்னா மூணு, அஞ்சு, ஆறு, ஏழு. இப்போ டோட்டல் கூட்டுத்தொகை வச்சு நம்ம பார்க்க வேண்டியது இருக்கும். இன்னும் ஒரு குறிப்பிட்ட எண்கள்லாம் இருக்கு, அது அடிப்படையில் எடுக்கக்கூடாது. இல்ல டீட்டெயிலா நம்ம வந்து கன்சல்டேஷன் கேட்கணும், பாத்துக்கலாம். தொடர்பு கொண்டு என்ன பேசி நான் கான்டாக்ட் வாட்ஸ்அப் நம்பர் சேனல்லையும் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்காங்க.